அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். எது சரியான அணுகுமுறை? நம்மில் பல பேர் தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டுமே பார்க்குறோம். எதிரில் இருக்கவங்களுடைய நியாயத்தை நம்ம எப்பவுமே பார்க்கறது இல்லை. பாண்டிச்சேரி அன்னை சொல்கிறாங்க, அதர்மன் point of view, ஒரு மனிதன் அவனுடைய எதிரில் இருக்கவங்களுடைய நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை பார்க்கணுன்றாங்க. அப்போது நம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நான் தான் சரின்ற அந்த ஒரு எண்ணம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது அவங்க நிலையிலிருந்து பார்க்கும்போது அந்த கோணமும் வேறையாக இருக்கும், அந்த செயல்முறையும் வேறையாக இருக்கும், அந்த பலனும் வேறையாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டே சொல்கிறேன். என்னுடைய சொந்த அனுபவத்தில் நடந்த நிகழ்ச்சி இது. ஒரு முறை காரில் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து அதிகமான ஒரு சவுண்டில் வந்து ஒரு கார் வந்து ஹார்ன் அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு, அது நிறைய வண்டிகளை வந்து ஓவர்டேக் பண்ணி வரா மாதிரியான ஒரு இது இருந்தது. நான் மிரரில் பார்த்துட்ருக்கேன். அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய பைக்காரங்களாம் திட்டுறாங்க அந்த காரை. திட்டி அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் அது வந்து ரொம்ப குறுகலான ஒரு ரோடு அது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கேப் கிடைக்கும் போது கொஞ்சம் ஓரம் கட்டினோடனே ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க. ஒரு ஒரு அதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வண்டி ஓட்டியிருப்பேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் போயிருக்கோம். ஆஃப் கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஓரமாக அந்த வண்டி வந்து நிற்கிது. அந்த வண்டியிலேருந்து ஒரு பேக் டோரை திறந்து ஒரு பெரியவரை கீழே இறக்குறாங்க. ஒரு ரெண்டு பேர் பிடிச்சி அந்த கார்லேருந்து இறங்குறது. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலோட வாசப்படியாக இருந்தது. அப்போது இவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் அவங்கள திட்டியிருப்பாங்க. ஈவன் நம்ம மைண்டில் கூட என்னடா இது சும்மா வெறும் ஹார்ன் மட்டுமே அடிச்சிட்டு இருக்காங்களேன்ற அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்குமே ஏற்படும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐயோ பாவம் யாரோ ஒருத்தங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்கு, அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம எப்போவுமே அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மனதார நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நினைக்கிற தருவாயில் அப்போ இவ்வளோ நேரம் திட்டின அந்த மனநிலை வந்து மாறுது. அப்போ என்னன்னா, யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு விஷயத்த செய்கிறாங்க. அந்த காரணத்தை தெரிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ இதுதான் காரணமான போது நமக்கு அந்த மன்னிக்கிற மனோபாவம் அதெல்லாம் வருது. சில பேருடைய வாழ்க்கையில் இப்போ இதே நான் அந்த நிகழ்வை நான் பார்க்காம இருந்திருந்தேன்னா என்ன நினச்சிருக்கோம், எவனோ ஒருத்தன் வந்து ரொம்ப ஹார்ன் அடித்து இருக்கிறவங்க எல்லாரையுமே எரிச்சல் கொட்டிக்கிற தன்மையில் வந்து இப்படி போனாங்களேன்னு தான் இருக்கும். அது நான் நான் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் ஜேர்னி பண்ண பிறகு நான் பார்த்த பிறகு தான் தெரியுது அவங்களுக்கு ஏதோ ஒரு அவசரம் அப்படின்னு. அப்போ என்னென்னா, எந்த ஒரு செயல் நடந்தாலும் நம்ம வந்து அடுத்தவங்களுடைய நிலையிலேருந்து பார்க்கறது வந்து பெரிய ஒரு ஒரு விஷயம்.
அதே மாதிரி ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ, அதே மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கோ ஒரு விஷயங்களுக்கோ இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒன்று அதுலேருந்து நம்ம முதல் வந்து முதல் விஷயம் நம்ம அதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறது. ரெண்டாவது விஷயம் வந்து ஒன்று அந்த விஷயம் நமக்கு சாதகமாகவோ நமக்கு இது இல்லாத காரணத்தினால நம்ம வந்து அதை விட்டு விலகிறது. மூன்றாவது வந்து அதே தப்பை அதே விஷயத்தை நம்ம திருப்பி செய்யக்கூடாது. வாழ்நாளில் நிறைய பேர் என்னன்னா, அது பணமாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும், ஒரு தவறு நடக்கும்போது அதே தவறுக்கு நம்ம செய்யறதோ இல்லை அந்த தவறுக்கு இடம் கொடுக்கறதோ ஆயிடுது. அப்போ என்னன்னா, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இந்த மூன்று நிலைகளில் யோசனை பண்ணால் போதும். ஒன்று அந்த பிரச்சனைகளை பற்றி புரிஞ்சுக்கிறது. அதே நேரத்தில் ரெண்டாவது வந்து அந்த பிரச்சனையை விட்டு விலகிறது. அதே நேரத்தில் மூன்றாவது வந்து திருப்பி அதை நடக்காமல் நம்ம பார்த்துக்கிறது. திருப்பி நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு இந்தியில் ஒரு ஒரு வார்த்தை உண்டு, ஸ்வதர்மம் சொல்லுவாங்க. ஸ்வதர்மம்னா என்னன்னா, இந்த நேரத்தில் நான் நிகழ்காலத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும், கடந்த காலத்தை ஒன்றும் நம்ம யோசனை பண்ண வேண்டாம். ஏன்னா கடந்த காலத்தை நம்மளால் மாற்றவே முடியாது. இந்த நிகழ்காலத்தில் நீ சரியான ஒரு செயல் செஞ்சிட்டீன்னா எதிர்காலம் வந்து உனக்கு சிறப்பாக அமையும். அப்போ எதிர்காலம் யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. இந்த அணுகுமுறையை மட்டும் நம்ம மாற்றினோன்னா வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் வெற்றியும் கண்டிப்பாக உங்கள் கையில். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.